முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், தீபத்திரியை மாத்தணுமா? விளக்கு ஏற்றும் பொழுது இதை செய்யாதீங்க. பூக்கள் இல்லாமல் பூஜை செய்யலாமா? நம்முடைய வீடுகளில் விளக்கு ஏற்றும் திரியை என்ன செய்யலாம் தெரியுமா? பூஜைக்கு பூக்கள் இல்லாவிட்டாலும் பூஜை செய்யலாமா? பூக்களுக்கு மாற்றாக வேறு பொருளை பயன்படுத்தலாமா? இதை குறித்தும் ஆன்மீகத்தில் பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டு உள்ளன. எப்போதுமே விளக்கு எரிந்து முடிந்ததுமே அதில் உள்ள திரிகளை தூக்கி போடாமல் திரி கருகும் முன் எண்ணெய் காலியாகும் முன் மலர்களால் நெருப்பினை அணைத்து விடுவது தான் நல்லது. எரிந்த திரிகள். விளக்கு எரிந்து முடிந்ததும் விளக்கை வாயால் ஊதக்கூடாது. புஷ்பம் போன்ற பொருட்களை வைத்தே அணைக்க வேண்டும். அதை போல ஒற்றை திரியாக போடாமல் இரண்டு திரிகளை இணைத்து போட வேண்டும். ஒரு முறை விளக்கு ஏற்றிவிட்டால் அந்த திரியை பயன்படுத்தக்கூடாது. மறுநாள் விளக்கு ஏற்றும் போது புது திரியை உபயோகப்படுத்த வேண்டும். அதை போல எரிந்த திரிகளை குப்பையில் வீசாமல் தினமும் மாற்றும் திரிகளை சேர்த்து வைக்க வேண்டும். ஓரளவு திரிகள் சேர்ந்ததுமே வீட்டில் உள்ளவர்களை கிழக்கு பக்கமாக பார்த்து உட்கார வைத்து அவர் அளவுக்கு திருஷ்டி கழிக்கலாம். இறுதியில் திருஷ்டி கழித்த திரிகளை வீட்டு வாசலில் வைத்து கொளுத்திவிட வேண்டும். இதனால் வீட்டில் உள்ள துர்சக்திகள் தீயில் எரிந்து நன்மை பிறக்கும். பூக்கள். அதை போல பூஜை செய்யும் பொழுது கைகளினால் பூக்களை கிள்ளி பூஜை செய்யக்கூடாது. பூக்களை பாதியாக கிள்ளவும் கூடாது. முழு பூக்களையே பயன்படுத்த வேண்டும். முல்லை, வில்வம், துளசி, செண்பகம், தாமரை, மறிக்கொழுந்து, மருதாணி போன்றவை எல்லாமே பூஜைக்கு உகந்த மலர்களாகும். ஜாதிப்பூ, தாமரைப்பூ, கதம்ப மலர், அர்த்தராத்திரி போன்றவற்றை இரவு நேர பூஜைகளுக்கு பயன்படுத்தலாம். துலுக்க சம்மந்தி பூக்களை பூஜைக்கு ஒருபொழுதும் பயன்படுத்தக்கூடாது. அதை போல மலராது என்று தெரிந்த மொட்டுக்களுக்கும் காலில் மிதிக்கப்பட்ட புஷ்பங்களுக்கும் பூஜைக்கு பயன்படுத்துதல் கூடாது. இறைவனின் திருவடிகளில் சமர்ப்பிக்கப்பட்ட மலர்களை மறுபடியும் எடுத்து மீண்டும் அர்ச்சனை செய்வது கூடாது. சந்தனம். பூஜைக்கு பூக்கள் இல்லாவிட்டாலும் இரண்டு துளசி இலைகளை வைத்து பூஜை செய்யலாம். துளசி இல்லாவிட்டாலும் ஒரு கிண்ணத்தில் சந்தனம் சேர்த்து அதில் பன்னீரை ஊற்றி கரைத்து பூஜை அறையில் வைத்து பூஜையை செய்யலாம். விளக்கு ஏற்றும் போது எண்ணெய் முழுவதுமே தீர்ந்துவிடக் கூடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எண்ணெய் இல்லாமல் திரியும் கருகிவிடக்கூடாது.
விளக்கு தானாக அணையும் வரை விடாமல் எப்போதுமே கைகளை உயர்த்தி அணைக்கக்கூடாது. வாயால் ஊதியும் அணைக்கக்கூடாது. பூக்களால் தீபத்தை அணைத்து விடலாம் அல்லது மலர்களை கொண்டு அணைக்கலாம், தவிர்க்கலாம். விளக்கேற்றும் பொழுது தீப்பெட்டியில் நேரடியாக ஏற்றாமல் ஊதுபத்தியை பற்ற வைத்து அதிலிருந்து விளக்கில் சுடரை பற்ற வைக்கலாம் அல்லது அகல் விளக்கை ஏற்றிக்கொண்டு அதை வைத்து தீபத்தை ஏற்றலாம். தீப்பெட்டிகள் பொதுவாக நல்லதுக்கும் ஏற்றுவார்கள், கெட்டதுக்கும் ஏற்றுவார்கள் என்பதால் நேரடியாக தீப்பெட்டியை பூஜைகளில் பயன்படுத்தக்கூடாது என்பார்கள். அதை போல விளக்கு ஏற்றிய திரியை எந்த காரணம் கொண்டும் எரிந்து கருகிவிடுமாறு செய்துவிடக் கூடாது. ஏனென்றால் விளக்கு திரி கருகினால் வீட்டில் தொல்லைகள், பிரச்சனைகள் வரும் என்பார்கள். ஒருவேளை எதிர்பாராத விதமாக திரி எரிந்துவிட்டால் அது முழுமையாக கருகிவிடாதவாறு எண்ணெயில் காலியாகும் முன்பு மலர்களால் தீபத்தினை அமர்த்திவிட வேண்டும். இதுதான் விளக்கு திரியை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.